கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. நாராயணீயம் தசகம் 2, 3 இன்னைக்கு சேர்த்து பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, இந்த பாகவத புராணத்தில் இருக்கிற 18,000 பாடல்களுடைய தொகுப்பு தான் இந்த நாராயணீயம். 1034 பாட்டை 12 ஸ்கந்தமாக எழுதியிருக்கான்னு சொன்னேன். 1லேருந்து 3 வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கந்தம் தசகம் முதல் ஸ்கந்தம். அதை நம்ம இன்றைக்கி முடிச்சிடலாங்கிறதுக்காக. இப்போ ரெண்டாவது தசகத்தில் இந்த Guruvayoorappan உடைய மேனி வர்ணனை, அதாவது அவருடைய உடம்பை பற்றி, அவருடைய ரூபத்தை பற்றி அழகாக பேசுகிறார் நாராயணி பட்டத்திரி. ஆரம்பிக்கிறார் கிரீடத்திலேருந்து, தலையிலேருந்து ஆரம்பிக்கிறார். எப்படி இந்த Guruvayoorappan உடைய கிரீடம் எப்படி இருக்குன்னா, சூரியன் கூட வந்து பார்த்துட்டு ச்சே ரொம்ப அதிகமாக மின்றதே இந்த கிரீடம்னு பயந்து போகிற அளவுக்கு இருக்கான். நெற்றி எப்பயும் மேல் நோக்கி நெற்றி உடையவர்கள் புத்திசாலி, மற்றவர்களுக்கு உபகாரம் செய்பவர்கள், பரந்த ஞானம் உடையவர்கள்னு சொல்லுவா. அப்படி இந்த நெற்றியில இந்த Guruvayoorappan உடைய திலகம் மேல்நோக்கி இருக்கிறதாம். எப்பயும் எண்ணங்கள் மேலோக்கி இருக்க வேண்டும். அந்த நெற்றி எப்படி இருக்கான்? நல்ல ஒளியா பிரகாசமா இருக்கான். கண்ணு எப்படி இருக்கான்? பக்தர்களுக்கு கருணை மழை பொழியக்கூடிய கண்களா இருக்கான். பக்தர்களுக்கு அன்பு மழை பொழியக்கூடிய கண்களா இருக்கான். புன்னகை பூக்கக்கூடிய கண்ணா இருக்கான். மூக்கு அழகான மூக்கமா இருக்கு. அந்த இரண்டு மீன் குண்டல மாதிரி கண்ணம் இருக்கான். கன்னத்துல அழகான ஒரு குழி விழற அந்த பளிங்கி கண்ணை மாதிரி இருக்கான். ரொம்ப அழகா ஒளி வீசுறதான். ரெண்டு கன்னத்துக்கு சைடில் இருக்கிற காதுல குண்டலம் போட்டிருக்காராம். கழுத்துல கௌஸ்துபங்கிற மாலை, அதில் வனமாலை, நவரத்னம், ஸ்ரீவஸ்திரம். ஸ்ரீவஸ்திரத்துல தான் மகாலட்சுமி நிரந்தரமாக ஒளி வீசக்கூடிய குடி கொண்டிருக்காளாம் மகாலட்சுமி. அதனால தான் சொல்லுவா, Guruvayoorappan ஐ நம்ம வேண்ட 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 அங்கே அவருடைய கழுத்தில் குடி கொண்டிருக்கக்கூடிய இந்த மகாலட்சுமியானவள் நமக்கு செல்வ வளத்தை கொடுப்பாள் என்று இவ்வாறு முதல் பாட்டை முடிக்கிறார். ரெண்டாவது பாட்டில் குருவாயூரப்பா மனக்கவலை போக்கு எனக்கு, பகவான் தியானித்து பக்தர்களுடைய அந்த தியானத்தினால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்கவலையெல்லாம் போக்குன்னு சொல்கிறார். தோளில் மோதிரம் அழகாக அணிஞ்சிருக்கார். 4 விதமான கையில் வச்சுன்னு இருக்கார். என்னென்ன? ஒரு பக்கம் சங்கு, சக்கரம், கதை, தாமரை மலர். 4 வித கண் அதாவது கையில் 4 விதமான பொருளை வச்சுட்டுருக்கார். பாதத்துக்கிட்ட தாமரை மலர் இருக்குது, அந்த சொல்கிறது அந்த தாமரை ஒளி வீசி இருக்குது. சங்கும் சக்கரமும் கதையும் தாமரையும் சொல்கிறதுக்கு வாயே இல்லையாம், வார்த்தையே இல்லையாம். எப்படி கம்பன் வந்து ராமனுடைய புகழை, அவனுடைய அழகை, மேனியை, நிறத்தை புகழும் பொழுது வெய்யோ நொழி தன் மேனியில் விதி சோதியில் மறைய அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய அழகை நான் வந்து மையின்னு சொல்லவா, அந்த நிறத்தை, அதாவது கருப்பை கருப்புன்னு சொல்லாமல் நான் வந்து மையனுடைய நிறம்னு சொல்லவா, மேகத்தோட நிறம்னு சொல்லவா, மையோ மழை முகிலோ எல்லாத்தையும் சொல்லிட்டு வார்த்தையே இல்லையா சொல்கிறதுக்கு கம்பனுக்கு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டாராம். இந்த குழந்தையெல்லாம் ரொம்ப படுத்தி ஏதாவது வேணும் வேணும்னு கேட்கும், அது சொல்கிறது நமக்கு புரியலன்னா அம்மா கேட்குற கேள்வி திருப்பி திருப்பி கேட்டுருப்பா. ஐயோ நான் ஒன்று போமா, என்னால் வார்த்தையே இல்லை, சொல்ல தெரியலன்னா வார்த்தை இல்லத்துக்கு ஐயோங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவா. அது மாதிரி இங்கே குருவாயூரப்பா உன்னை வர்ணிப்பதற்கு, அழகை பேசுவதற்கு வார்த்தைகள் இல்லை, அதனால் நான் சரணாகதி அடைகிறேன்னு சொல்லி முடிக்கிறார். அந்த மூணாவது பாட்டில் பகவானுடைய ரூபம் எப்படி இருக்குன்னா, ஒரு ஆனந்தமயமான, அதை பார்க்கும்பொழுதே சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது, இனிமையை கொடுக்குற மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது, வியப்பாக இருக்குது. அதை உன்னை நான் பார்க்கும்போது யாருக்கு தான் வந்து அந்த ஆனந்த கண்ணீர் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார் மூணாவது பாட்டில். நாலாவது பாட்டில் மகாவிஷ்ணுகிட்ட மகாலட்சுமி ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டாளாம். அதனால தான் மற்ற இடத்துலலாம் ஒரு ஒழுங்காக உட்கார்றது கிடையாது. அதனால தான் செல்வோம்னு பேர். செல்வம் ஒரு இடத்துல நிலையாக இருக்காது, எல்லா இடத்துக்கும் மாற்றி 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 போயிட்டே இருக்கும். அதை நம்ம வந்து பத்திரப்படுத்தி ஸ்திரப்படுத்தி வைக்கணும் அப்படின்னா யார் வந்து Guruvayoorappan ஐ வந்து புகழறாளோ, தன்னுடைய கணவனை வந்து யார் வந்து வணங்குறாளோ, புகழறாளோ, நேசிக்கிறாளோ, பற்றுதல் வைக்கிறாளோ, எந்த வார்த்தை வேணாலும் சொல்லிகிட்டே போகலாம். அவாக்கிட்ட வந்து இந்த மகாலட்சுமியானவள், அதாவது செல்வ வளமானது கொளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. வேற எங்கேயும் போக மாட்டாளாம் அவள். மற்ற இடங்களெல்லாம் ரொம்ப நாளாக இருக்கிறது இல்லை. அதனால தான் அவளுக்கு ஒரு நிலைப்புத்தன்மை இல்லாத இடம். ஏனென்றால் நிலையாக இந்த Guruvayoorappan குடிகொண்டுள்ள இந்த Guruvayoorappan உடைய மார்புல நிலையாக மகாலட்சுமி இருக்கிறதுனாலேன்னு சொல்லி முடிக்கிறார். பக்தர்கள்ட்ட சொல்லுவா எப்பயுமே, ஒரு சுவாமிகிட்ட போய் நம்ம கேட்கணுன்னா தாயார்கிட்ட கேட்டுட்டு அது மூலமாக தான் அப்ளிகேஷன் போகணும்னு சொல்லுவாள். ஏன்னா தாய் உள்ளம் அப்படியே யாராட்ட இருந்தாலும் அப்படியே உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உடையவள். அப்படி இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியை தன்னகம் வைத்துள்ள Guruvayoorappan காரணம் என்னன்னா, யாரெல்லாம் வரான்னு பார்த்துன்னு இருக்காளாம் லக்ஷ்மி தேவி. அப்போ கடைக்கண் பார்வை கிடைத்து விட்டாலே நமக்கு செல்வ வளம் தரும். அப்படிப்பட்ட குருவாயூரப்பா எனக்கு எல்லா வளத்தையும் கொடுன்னு சொல்கிறார். எனக்குன்னு சொல்லலை, பக்தர்களுக்காக. தனக்கு கேள் குடுன்னு அவர் ஒன்றுமே கேட்கலங்க. கேட்டதெல்லாம் உடல் பிணி போக்கணும்னு மட்டும்தான் கேட்டிருக்கார். இப்போ நம்ம போயிட்டே இருக்கோம், எதேச்சா யாராவது கேட்டால் கூட முக்தி கொடுப்பாராம். இப்போ கோயில் ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கோம், பஸ்ஸில் போயின்னு இருக்கோம், எதேச்சா ஒரு கோயில் வருது. ஏன்னா வருதுன்னு முன்னாடி தெரியாது. இப்போ ஒரு கோயிலுக்கு போக போகிறோம்னா பிளான் பண்ணிட்டு போவோம், நம்ம என்னென்ன கேட்க போகிறோம்னா எல்லாம் பிளானிங் இருக்கும், நம்மளோட வேண்டுதல்கள் எல்லாமே, கோரிக்கைகள் எல்லாமே. ஆனால் பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சுவாமி வந்தால் சடனாக பார்த்துட்டு உடனே வித்தின் செகண்டில் மறைஞ்சிரும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்படி எதேச்சையாக சாதாரணமாக ஒரு பார்த்த பார்வையில் யார் மனதால் நினைத்தவர்களுக்கு கூட ஒரு மயிர்கூச்சல் அடைய அளவு இருக்குது. பக்தர்களுக்கு செய்யக்கூடியவர் தான் இந்த Guruvayoorappan. இந்த இடத்துல சொல்வாள்ல, பக்தி யோகம், ஞானயோகம், கர்மயோகங்கிறதுல பக்தி யோகத்தை இங்கே மேலோங்கி இருக்கிறது. அதனால தான் வியாசர் போன்ற பல யோகங்களையெல்லாம் செய்கிறவர்கள்லாம் பக்தி யோகமே சிறந்ததுன்னு சொல்லியிருக்கா. எப்படி நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, தினம் தினம் செய்யக்கூடிய சந்தியாமந்திரம் பண்ணுறவாளாக இருந்தாலும் சரி, கேள்வி ஞானமுடைய பெரியோர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றுட்ட வைக்கக்கூடிய அந்த அன்பு மட்டும்தான், பக்தி மட்டும்தான் எல்லாருக்குமே ரொம்பையும் ஒரு ஆனந்தத்தை கொடுப்பதால் ஒரு முனிவர்கள், யோகிகள், வியாசர் போன்ற பெரிய பெரிய மகான்கள் எல்லாருமே என்ன பண்ணினான்னா, குருவாயூரப்பா உன்னையே தியானித்து உன்னுடைய புகழையே பேசக்கூடிய நிலைமையை அவா செஞ்சதுனால அவளை பார்த்து நாமும் அதை பின்பற்றக்கூடிய நிலையை ஏற்படுத்தினார்னு சொல்லி முடிக்கிறார். அதுக்கப்புறம் தன்னை வருத்திண்டு ஒரு கர்மம், ஞானம், மோட்சம் இதனால் கூட நமக்கு வரப்போகிறது கிடையாது. ஆனால் எதனால் வருதாமா, நமக்கு மோட்ச பதவி வேணும்னா சாப்பிடாம தூங்காமல் அப்படியே உடம்பை வருத்தினத்தினால கிடையவே கிடையாது. மனமானது தூய்மையாக இருக்க வேண்டும், ஞானம் பெற வேண்டும், பக்தி பெற வேண்டும். அப்போ மனம் தூய்மை அடைந்தால்தான் ஞானம் கிடைக்கும், பக்தி கிடைக்கும், பக்தி பெறுவதற்கான தகுதி கிடைக்கும், அதனால் நமக்கு முக்தி வரும்னு சொல்லியிருக்கார். அப்போ இங்கே ஞான யோகத்தை பற்றி முதல் பாட்டிலையும் பக்தி யோகத்தை பற்றி இந்த பாட்டிலையும் சொல்லி முடிக்கிறார். பக்தியானது எப்படி வரும் நமக்கு? கதையை கேட்கறதுனால வரும். கூடிய அவர்கள் வாழ்க்கையில் பட்ட நல்ல செய்கைகள் மூலமாக நமக்கு அவங்க பெற்ற சொல்லுவா. ஆற்றுப்படுத்துதல்னு தமிழில் சொல்லுவா. ஆற்றுப்படுத்துதல்னா ஒரு புலவன் இருப்பான், மன்னன்ட்ட போய் பாடி பரிசு வாங்கிட்டு வருவான். அப்போ அவன் சொல்லுவான், நான் இந்த புலவர்கிட்ட போனேன், பாடினேன், பரிசு கிடைச்சிது, நீங்களும் போங்கன்னு சொல்லுவாள். அது மாதிரி பெரியோர்களாகிய முன்னோர்கள் எல்லாம் குருவாயூரப்பனை நான் இப்படி வணங்கினேன், எனக்கு இதெல்லாம் கொடுத்தா நீங்கள்லாம் போங்கோ அப்படின்னு அவ சொன்ன அந்த வார்த்தையை கேட்டுண்டு நம்மளும் செஞ்ச உடனே நமக்கு முக்தியை கொடுக்கிறார். உன்கிட்ட உள்ள அன்பினால் பக்தியினால் இதெல்லாம் எனக்கு சீக்கிரம் வரணும், இன்னும் உன்னை கும்பிடணுங்கிற அந்த ஒரு எண்ணம் எனக்கு வரணும், உன் மேலே பற்றுதலை எனக்கு வரணும்னு கேட்டுக்கிறார். இதுலேருந்து இரண்டாவது தசகத்தை முடிக்கிறார். மூன்றாவது தசகத்தோட முதல் ஸ்கந்தமானது முடிகிறது. இப்போ தான் பகவானுடைய பெருமையை, பக்தனுடைய தன்மையை, தன்னை பற்றி பேசுகிறார். ரெண்டு பாட்டில் பாடின உடனே போன உடனே ரெண்டு தசகத்திலையும் Guruvayoorappan உடைய சிறப்புகளை எல்லாம் பேசியே முடிச்சிட்டார். மூணாவது தசகம் வரும்பொழுது தான் தனக்கு வாத நோய் வந்திருக்கு, அதை போக்கணும், தன்னுடைய உடம்பினுடைய வலியை உணர்றாங்க. குருவாயூரப்பா நான் திருநாமங்களை எல்லாம் பாடுறா, அதனால தியானம் இருக்கா, அவள் ஆனந்தம் அடையிறா, உன்னுடைய மனசால உன்னை வந்து நினைக்கணும், வாய் இருக்கிறது உன் கதையை சொல்கிறதுக்கு, உன்னுடைய சிறப்புகளை எல்லாம் பேசுறதுக்கு தான் என்னுடைய உருவமே இருக்குன்னு சொல்கிறார். நான் என்னோட உடம்பெல்லாம் நன்னா ஆக்கி கொடு குருவாயூரப்பா. காரணம் என்ன தெரியுமா? ஒன்று நான் பாடுறதுக்கு என் மனசு உடம்பு வந்து வலி இல்லாமல் இருக்கணும்னா இருந்தால் தான் மனசு நல்லா இருக்கும். மனசு நல்லா இருக்குங்கிற நிலைமையை கொடு, அப்போ தான் ஒன்று நான் வந்து சிந்திக்க முடியும், நிந்திக்க முடியும், நினச்சின்னு இருக்க முடியும், நிறையா பாட முடியும்னு கேட்குறார். நீ தான் அதுக்கு எனக்கு அருள் புரியணும். நான் இதை உன்னை பற்றி புகழறதுக்கும் உன்னுடைய நாமங்களை பற்றி பேசுறதுக்காகத்தான் என்னுடைய உடலும் மனநோயெல்லாம் போக்கணும்னு வேண்டிக்கிறார். குருவாயூரப்பா உன்னால் முடியாது எதுவுமே கிடையாது, உன்னால் முடியாது எதுவுமே கிடையாதுங்கன்னு இருக்கும்பொழுது எனக்கு வந்திருக்கிற துன்பத்தை போக்குறதுல உனக்கு ரொம்ப ஈஸி தானே. ரொம்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நீ நல்லதை கொடுன்னு சொல்லி முடிக்கிறார். நாலாவது பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய திருவடியை பாதத்தை நினச்சிண்டு யார் யாரெல்லாம் இருந்தான்னா நாரதர் அப்படியெல்லாம் வந்து உன்னையே நினச்சின்னு எங்கே பார்த்தாலும் போயின்னு வந்துட்டு இருக்கார். அது மாதிரி நாராயணா நாராயணான்னு டெய்லியும் சொல்லிட்டு இருக்கிற நாரதர் மாதிரி உன்னையே வணங்கக்கூடிய நிலைமையை எனக்கு கொடுன்னு கேட்டுக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, குருவாயூரப்பா உன்கிட்ட எனக்கு பக்தி குறைவாக தான் இருக்கும், அது எனக்கு போராது, எனக்கு பரிபூர்ணமாக இருக்கணும். வியாசர் எப்படி புராணங்கள்லாம் எழுதுறது அளவுக்கு மகாபாரதம் போன்றவற்றையெல்லாம் எழுதியிருக்கார். இந்த கடைசி காலத்தில் கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கும் உத்தவருக்கும் இந்த பகவத்கீதையை சொன்ன மாதிரி நாடோடியாக எங்கே பார்த்தாலும் போயின்னு இருக்கிற பக்தர்களுக்கெல்லாம் பயன்படக்கூடிய இந்த நாராயணியமானது இருக்க வேண்டும். அந்த நிலைமையை எனக்கு நான் பாட்டு நல்ல விதமாக பாடணும், அந்த பக்தியை கொடுக்கணும், உடல் மன நோயை போக்கணும்னு கேட்டுக்கிறார். ஆறாவது பாட்டில் குருவாயூரப்பா உன்னை வேண்டினா பக்தி கேட்டாக்க அதனால் வந்து எனக்கு உன்னை நினச்சி பாடினா முதல்ல எனக்கு பக்தி வரும், உன்னுடைய பாடல்களை கேட்கறதுனால எனக்கு வந்து இன்பம் வரும், அதனால் ஒரு நிர்மலயமான ஒரு ஆனந்தத்தை எனக்கு கொடுக்கும், அப்படிப்பட்ட நிலைமையை எனக்கு நீ கொடுக்கணும்னு கேட்டுக்கிறார்.
குருவாயூரப்பா என்னோட துன்பத்தெல்லாம் புழைக்கிடு. டைரக்டாக பேசுகிறார். நான் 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 பேசுகிறார். அது அங்கே வரும்போது நான் அகந்தையில் பேசலை, உன்னை அடையணுங்கிற நிலைமையை எனக்கு கொடுன்னு பட்டத்திரி பேசுகிறாருங்க. நான் வந்து உன்னை முழுமையாக அடையக்கூடிய ஒரு நிலைமையை எனக்கு கொடு, உன்னை உணரக்கூடிய நிலைமையை எனக்கு கொடு. என்னோட கால் இருக்கிறதெல்லாம் உன்னுடைய கோயிலை வளம் வணங்குறதுக்கு தான், சுற்றி பிரகாரம் வர்றதுக்கு தான், உன்னை சுற்றி வர்றதுக்கு தான் என்னுடைய கால்கள். கைகள் எதுக்கு இருக்குது? அர்ச்சனை பண்ணுறதுக்கு தான். கண்ணு எதுக்கு இருக்குது? உன்னுடைய திருமேனியை பார்க்கறதுக்கு தான் இருக்குது. காது மூக்கெல்லாம் எதுக்கு இருக்குன்னா உன் மேலே இருக்கக்கூடிய அந்த மூக்கானது துளசியினுடைய நறுமணத்தை எல்லாம் நான் முகர்தலுக்காக இருக்குது. காது எதுக்கு இருக்குன்னா குருவாயூரப்பா உன்னுடைய திருவிளையாடல்களை எல்லாம் நான் கேட்பதற்காக இருக்கிறது என்று 7வது பாட்டில் முடிக்கிறார். 8ல் என்ன சொல்கிறாருன்னா, நோய் வந்த எல்லாருக்குமே மனவேதனை வரும். அதே நிலைமை தான் எனக்கும் வந்திருக்கு. ப்ளீஸ் தயவு செய்து எனக்கு அந்த நோயை போக்கிடு, நல்ல ஒரு உடல் வலிமையை எனக்கு கொடுத்துரு. எனக்கு நீ அதெல்லாம் கொடுத்துருவேன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் நினைக்கும் போதே என்னுடைய மயிர்கூச்சல் அடிக்கிறது, அதனால கண்ணானது ஆனந்த கண்ணீர் வருது. தீராத என்னுடைய துன்பத்தை எல்லாம் மறந்து இன்னைக்கு நான் பாடியிருக்கேன். ஹே குருவாயூரப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீ அருள் புரியணும்னு வேண்டிக்கிறார். 9வது பாட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, குருவாயூரப்பா உன்கிட்ட பக்தி பண்ணாதவா கூட இன்பத்தில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கா. உன்னை நினைக்காதவா, உன்னை யாருன்னே தெரியாதவா கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கா. நான் வந்து உன்னை இவ்வளோ தூரம் நினச்சிட்டு இருக்கேன், என்ன நீ தான் வேணும், நீ எனக்கு நோயை போக்குவேன்னு அங்கேருந்து வந்து உட்காந்து டெய்லி காத்தாலேருந்து சாயங்காலம் பாடிட்டு இருக்கேனே, அதனால ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேனே, எனக்கு நீ வந்து கம்சனை கூட நீ என்ன பண்ணுற, கெட்டவனை கூட உன்னால் அவன் செத்தான், அந்த ஒரு பாக்கியத்தை நீ எனக்கு கொடுத்துருக்க அவனுக்கு கூட. அதனால் ஒரு பக்தனை பரந்தாமனாகிய Guruvayoorappan காப்பாற்றலை அப்படிங்கிற பழிச்சொல் உனக்கு வந்துடக்கூடாது. எனவே என்னுடைய நோயை நீ வந்து போக்கிடு. மற்ற பக்தாளுக்கெல்லாம் Guruvayoorappan கோயிலில் போனால் பட்டத்திரிக்கு வாத நோயை போக்கின மாதிரி எனக்கும் போக்கிடுவாங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுப்பா அப்படின்னு வேண்டிக்கிறார் 9வது பாட்டில். நான் இப்படி மேலே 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 புலம்பிகிட்டே இருக்கிறதுனால எந்த பயனுமே கிடையாது. அதனால் உன்னோட திருவடியை நான் தொடரேன், நமஸ்காரம் பண்ணுறேன், சோஸ்திரம் சொல்கிறேன், பூஜை பண்ணுறேன், இப்படியே நான் என்னுடைய வாழ்நாளை இங்கே கழிக்க போகிறேன்னு சொல்லிட்டு முடிக்கிறார். இதோட 10வது பாட்டு முடிஞ்சிருத்து. முதல் ஸ்கந்தம் இதோட முடிஞ்சிருத்து. கோவிந்தா கோவிந்தா.